இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நமக்கான உரிமைகளை, அதாவது அடிப்படை உரிமைகளை 6 வகையாக பிரிக்கப்பட்டு நமக்கு வழங்கியிருக்கு. அது என்னென்ன உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சமத்துவத்துக்கான உரிமை. இது இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உறுப்புகள் 14லிருந்து 18 வரை இந்த உரிமைகளை வழங்கியிருக்கு. அதாவது சமத்துவத்துக்கான உரிமைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்திய மக்கள் எல்லாருமே சமமானவர்கள். அதாவது ஜாதி, மதம், இனம், பாலினம் இவைகளை பேஸ் பண்ணி மக்களை பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த சமத்துவத்துக்கான உரிமை. அதே போல் அடுத்து சுதந்திரத்துக்கான உரிமை. இது பற்றி உறுப்புகள் 19லிருந்து 22 வரை இந்த உரிமைகளை பற்றி பேசுது. இது என்ன அப்படின்னா, சுதந்திரத்துக்கான உரிமை அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலராக இந்திய குடிமக்கள் யாரும் இந்தியாவின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் சுதந்திரமாக செல்லலாம். அதே போல் அவர்கள் தாங்கள் விரும்பிய தொழிலை செய்யலாம் சட்டத்திற்கு உட்பட்டு. அதே போல் அடுத்த உரிமைகள் என்ன அப்படின்னா, சுரண்டப்படுவதற்கு எதிரான உரிமை. இது பற்றி உறுப்புகள் 23 மற்றும் உறுப்பு 24 இதில் இதை பற்றி விளக்கம் கொடுக்குது. அதாவது வேலை செய்வதில் சம வேலைக்கு சம ஊதியம், இந்த மாதிரி சில முக்கியமான உரிமைகளுக்கு விளக்கம் கொடுத்து, அதே போல் சிறார் தொழில்கள், குழந்தை தொழிலாளர் தடை சட்டம், இந்த மாதிரி சில முக்கியமான சுரண்டப்படுவதற்கு எதிரான உரிமைகளை வழங்கி அரசியலமைப்பு சட்டமானது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கு. அடுத்த உரிமை என்ன அப்படின்னா சமய உரிமை. இது பற்றி உறுப்புகள் 25லிருந்து 28 வரையிலும் இதற்கான விளக்கமானது அளிக்குது. இது என்ன அப்படின்னா, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. சமயச்சார்பற்ற அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம நாடு எந்த மதத்தையும் சார்ந்தும் கிடையாது, அதே போல் எந்த மதத்திற்கும் எதிரானதும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் தழுவலாம், வழிபடலாம்.
அப்படிங்கிற உரிமையை இந்த சமய உரிமையானது வழங்கியிருக்கிறது. அடுத்து வந்து கலாச்சார மற்றும் கல்விக்கான உரிமை. இது பற்றி உறுப்புகள் 29, அதே போல் உறுப்பு 30, இந்த ரெண்டு உறுப்புகள் வந்து கலாச்சார மற்றும் கல்விக்கான உரிமைகளை அடிப்படை உரிமையாக நமக்கு வந்து வழங்கியிருக்கு. இதுக்கு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் கட்டாய கல்வி, இது எல்லாமே வந்து அடிப்படை உரிமை. அதே போல் கலாச்சார உரிமை, இது வந்து எங்கள் கலாச்சாரம், இதை வந்து நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் வந்து இந்திய அரசமைப்பு சட்டமானது அடிப்படை உரிமைகளாக வழங்கியிருக்கு. அடுத்து ஆறாவது அடிப்படை உரிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசமைப்பு சட்ட தீர்வுக்கான உரிமை. இது பற்றி உறுப்பு 32லேருந்து 35 வரையிலும் உள்ள உறுப்புகளானது இந்த அடிப்படை உரிமைகளை வந்து வழங்கியிருக்கு. இது என்ன அப்படின்னா, தன்னோட அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது ஒவ்வொருவருக்கும் வந்து வழக்கு தொடுக்கக்கூடிய உரிமை, அதை வந்து சொல்கிறது தான் இந்த அரசமைப்பு சட்ட தீர்விற்கான உரிமை. அதே போல் இந்த மாதிரி அடிப்படை உரிமைகளை கொடுத்துட்டு அதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சிலர் வந்து இதுக்கு வந்து குறை தெரிவிக்கலாம். இது எதுக்காக அந்த குறை அப்படிங்கிறத நம்மளும் உணர வேண்டும். எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலை அப்படின்னா அந்த அடிப்படை உரிமைகள் வந்து தவறாக பயன்படுத்தப்படக்கூடும். அதே போல் மற்றவரோட உரிமையில் தலையிட நேரிடும். இதனால் என்னாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் சீர்குலைவும் ஏற்படும். அதே போல் நம்ம வளர்ந்து வரக்கூடிய மக்களாட்சி நாடு வந்து சமூக நல அரசாக செயல்பட முனையுது அப்படின்னா இந்த கட்டுப்பாடுகள் வந்து தவிர்க்க முடியாதவையான கட்டுப்பாடுகள் ஆகிறது. அதனால் இந்த அடிப்படை உரிமைகளுக்கு சில கட்டுப்பாடுகள் வந்து அவசியம்.